அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அகத்திணைகள். திணை என்ற சொல் திட் தின் என்ற அடிச்சொல்லிலிருந்து பிறந்தது. திணை என்பதற்கு நிலப்பரப்பு என்ற ஒரு விளக்கத்தை நாசி கந்தையா பிள்ளை அவர்கள் குறிப்பிடுகிறார். சங்க இலக்கிய காலத்தில் திணை என்பதற்கு குடி, குடியிருப்பு, கணம் என்ற பொருளில் கையாளப்படுகிறது. அப்போ சங்க இலக்கியத்தில் திணை என்ற சொல்லிற்கு காணப்படுகின்ற சொற்கள் எது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். தற்காலத்தில் திணை என்பதற்கு ஒழுக்கம் என்ற பொருளில் கையாளப்படுகிறது. அதனால தான் அகத்திணை என்பதற்கு அகத்திணை ஒழுக்கம் என்றும், திணை புறத்திணை என்பதற்கு புறத்திணை ஒழுக்கம் என்றும் குறிப்பிடுகின்றன. அகத்திணை என்று சொன்னால் நமக்கு நினைவரக்கூடியது அன்பின் ஐந்திணைகள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதோடு சார்ந்திருக்கிற பொருள்கள் பார்த்தீங்கன்னா முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ற மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. கிமு ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்த தொல்காப்பியர் தனது இலக்கண நூல் தொல்காப்பியத்தில் பாலை என்ற ஒரு நிலம் இல்லை, நான்கு நிலப்பகுதி தான் என்று குறிப்பிடுறாரு. அவருடைய நூற்பால சொல்லும்போது நடுவன் ஐந்திணை நடுவனது ஒளிய படுதிரை வையம் பாத்திய பண்பே. நடுவன் ஐந்திணை, ஐந்திணைகளில் நடுவில் அமையக்கூடிய பாலை என்ற ஒரு திணை நீங்களாக நான்கு நிலங்கள் மட்டும்தான் தொல்காப்பியர் குறிப்பிடுறாரு. அப்போ தொல்காப்பியர் குறிப்பிடுகின்ற நிலப்பகுதி நான்கு. அப்படி வரிசை முறைன்னு பார்க்கும்போது முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல். பாலையை நடுவில் வைக்கின்றார். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. கிபி ரெண்டாம் நூற்றாண்டுல சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் குறிப்பிடுகின்ற போது பாலை ஒரு நிலம் இருக்குது, அது எது அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல் இயல்பு இழந்து நடுங்குதுயர் உறுத்து பாலை என்பது ஒரு படிமம் கொள்ளும். முல்லையும் குறிஞ்சியும் தன்னுடைய இயல்பிலிருந்து மாறுகின்ற போது பாலை என்ற ஒரு நிலம் உருவாகிறது அப்படிங்கிறது இளங்கோவடிகள். கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் வருகின்ற நம்பி அகப்பொருள் ஆசிரியர் நாற்கவிராசர் நம்பி ஐந்து நிலப்பகுதிகளை பட்டியலிடுறாரு. குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் ஐந்து நிலப்பகுதிகளை குறிப்பிடுறாரு. தொல்காப்பியர் சொல்லும்போது பாலை என்ற ஒரு நிலத்தை நடுவில் வைக்கின்றார். நம்பி அகப்பொருள் ஆசிரியர் முல்லை என்ற நிலத்தை நடுவில் வைக்கின்றார். இதான் வரிசை முறைக்கு எளிமையாக புரிஞ்சுக்கலாம். இப்போ முதல் பொருள் அப்படின்னு பார்த்தா நிலமும் பொழுதும் என முதல் இரு வகைத்தே. அப்ப நிலமும் பொழுதும் என்பது இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. நிலம் என்று சொன்னால் ஐந்து. குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் ஐந்திணைக்கு எய்திய பெயரே என்று நம்பியாசிரியர் குறிப்பிடுகிறார். குறிஞ்சி மலை, பாலை என்பது மணல் சார்ந்த பகுதி, முல்லை காடு, மருதம் வயல், நெய்தல் கடல்.
நிலங்கள் என்று சொன்னால் ஐந்து, நிலமும் நிலம் சார்ந்த பகுதிகள் என்று சொல்லும்போது பத்து. அதற்கு ஒரு நூற்பாவை பட்டியலிடுறாரு. வரையே சுரமே புறவே பழனம் திரையே அவை அவை சேர்திரு இடனே என ஈர் ஐவகைத்து அணையியல் நிலமே. இப்போ வரை என்றால் மலையும் மலை சார்ந்த பகுதியும், சுரம் என்றால் மணலும் மணல் சார்ந்த பகுதியும், புறவே என்றால் காடும் காடு சார்ந்த பகுதியும், பழனம் என்றால் வயலும் வயல் சார்ந்த பகுதிகளும், திரையே என்றால் கடலும் கடல் சார்ந்த பகுதிகளும் என்று என ஈர் ஐவகைத்தே அப்படிங்கிற ஈரைந்து ஈரைந்து பத்து. அப்ப நிலமும் நிலம் சார்ந்த பகுதிகளும் என்று கேள்வி வருகின்ற போது பத்து. சங்க இலக்கியங்களில் நிலத்திற்கு வழங்கப்பட்ட பெயர்கள் அப்படின்னு பார்த்தா குறிஞ்சி, அதுக்கு வரை, குன்றம். இந்த வரை என்பது தொல்காப்பியத்திலையும் பயன்படுத்தப்படுது. தொல்காப்பியரும் குறிப்பிடுறாரு, மலையை குறிப்பதற்கு வரை என்ற சொல் பயன்படுத்துறாரு. குன்றம், சிலம்பு, வெற்பு, பெருங்கல், மலை. பாலை அப்படின்னு சொல்லும்போது இந்த காடு அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு ஏற்கனவே முல்லைனா காடும் காடு சார்ந்த பகுதியும் தெரியும். ஆனால் பாலை நிலம் என்பது காடு, பாலை வெங்காடு அப்படிங்கிறாங்க. அருஞ்சுரம், அருஞ்சுரம் என்றால் நிழலற்ற பாலைவனம் அப்படிங்கிறாங்க. சங்க இலக்கியத்துல காடு என்பது எதை குறிக்குதுன்னா பாலை நிலத்தை தான் குறிக்குது. இது ரொம்ப கவனமாக கவனிக்கணும். அடுத்து முல்லை என்று சொல்லும்போது புறவு என்ற சொல்லு தான் பயன்படுத்தப்படுது. மருதத்திற்கு கழனி, செரு, பழனம், வயல் என்று சொல்லப்படுது. நெய்தல் என்பதுக்கு கடல், பவ்வம் என்ற சொல்லலாம் சங்க இலக்கிய காலத்துல பயன்படுத்தப்படுகின்றன. நன்றி. அடுத்த வகுப்புல வேற தலைப்போட உங்களை வந்து சந்திக்கின்றேன்.